ஃபஸ்ட் ஃபஸ்ட் ஆஃப் இதில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ரிசல்ட்ஸுக்கு மெயின் ரீசன் ஃபஸ்ட் அல்லாண்டாலும் ரெண்டாவது இல்லை மிச்சம் முழுசும் சார் தான். சார் சொல்லுவாங்க, இப்போ சொன்னாங்க ஏ ஏ எடுத்தால் ஏ பி எடுத்தால் சார் பொறுப்பு இல்லைன்ட்டு. ஆனால் எங் எனக்கு கெமிஸ்ட்ரி பி, ஒரு கெமிஸ்ட்ரி ஏ. ஆனால் சார் தான் பொறுப்பு. ஏனெண்டா நாங்கள் செகண்ட் இயர் எழுதுறதுக்கே சார் மட்டும்தான் காரணம். ஏண்டா பேரண்ட்ஸில் இருந்து எல்லாரும் சொன்ன ஃபஸ்ட் இயரில் அதான் பேரண்ட்ஸ்ன்னு சொல்லலை, ரிலேட்டிவ்ஸால் வந்த பிரச்சனை அது. ஒவ்வொரு ஆக்களும் வந்து வந்து சொல்லி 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 வந்ததுக்கு போட்டும் வந்ததுக்கு போட்டும் வந்ததுக்கு போட்டும் physical science physical science Peradeniya university வந்து அதுக்கு போட்டும் போட்டும் போட்டுமெண்டு சொல்லி ஒவ்வொரு தரம் இங்கே கிளாஸுக்கு வந்து போட்டு வீட்டை போனால் வீட்டை போய் ஏற இப்படி ஒரு ஆள் வந்து ஃபிசிக்கல் சயின்ஸுக்கு போட்டாமன்னு சொன்னேன், இப்படி ஒரு ஆள் வந்து ஃபிசிக்கல் சயின்ஸுக்கு போட்டாமன்னு சொன்னேன். ஒவ்வொரு தரமும் உம்மா சொல்கிறதான். ஆனால் சார் சொன்ன மாதிரி ஒரு ஆள் ஏ லெவல் ரிசல்ட்ஸ் எடுக்கிறதுக்கு, ஏ லெவல் மெடிசின் மெடிசினோ இன்ஜினியரிங்கோ என்ன ஃபேக்கல்ட்டி என்ட்ரு பண்ணுறதுக்கு, ஏ லெவல் படிக்கிறதுக்கு சார் சார் மட்டும்தான் அந்த இது சொன்னேன். பேரண்ட்ஸ் பின்னுக்கு இருக்கணும், சாரை தவிர ஒரு ஒருத்தர் அப்படி சொல்லலை. பேரண்ட்ஸ் பின்னுக்கு இருக்கணும்னு சொல்லி எங்கண்டா எங்களுக்கு பேரண்ட்ஸ்ட சப்போர்ட் இருந்து இல்லையா சார்கிட்ட ஃபஸ்ட்டுக்கு நாங்கள் வாரப்பையே ஒவ்வொரு நாளும் சார்கிட்ட வந்து விட்டு போனால் வீட்டு யாராச்சும் ஒரு ஆள் சொல்லி வைக்கும், சார்கிட்ட போவானா சாருக்கு எல்லாரும் ஏசுற இப்படி என்ற சொல்லி வைக்கும். ஒவ்வொரு தரம் போனாலும் வீட்டை போய் ஏற இப்போ ஒரு நாள் கிழமையில மூணு நாள் தான் கிளாஸ் இருக்கும். மூணு நாள் மூணு நாள் வந்து போனோம்னு சொன்னால் வீட்டை போக உம்மா சொல்லுவாங்க, இப்படி ஒரு ஆள் வந்து சொல்லிச்சு, இப்படி ஒரு ஆள் வந்து சொல்லிச்சுன்ட்டு. நாங்கள் இருக்கிற ஒரு கேள்வி இல்லையா சாரை பார்த்துருக்காங்களான்ட்டு. அவ இல்லையா சாரை பார்த்ததே இல்லை. மூணு பேர் ஒவ்வொரு சொல்கிற நிறைய பேர் மூ பார்த்ததே இல்லை. ரெண்டு பேர் பயோ எடுத்தாக்கள் இல்லையா சாரை பார்த்ததே இல்லை. ஒரு ஆளுக்கு த்ரீ இயர்ஸ் இல்லை, ரெண்டு பேருக்கும் த்ரீ இயர்ஸ் தான். அவர் ரெண்டு பேருக்கும் த்ரீ இயர்ஸ் தான் ரிசல்ட்ஸ். இல்லையா சார்ட்ட போவானான்னு சொன்னாக்கள் நான் எங்களோட ரிசல்ட்ஸ் வந்து இன்னும் கால் பண்ணவே இல்லை. ரிசல்ட்ஸை கேட்டு இப்படி ஆமானதில் விட்டுருப்பேன். இல்லையா சார்கிட்ட போக சொல்லி வீட்டை இல்லையா சார்கிட்ட போவானான்னு சொல்லி எங்களுக்கு ப்ரெஷர் இல்லை. சார் சொன்ன சார் உங்களுக்கு இன்னும் சொல்லியிருக்காங்களோ தெரியல, எங்களுக்கு பேரண்ட்ஸ்கிட்ட சப்போர்ட் இருக்கணுமென்ட்டு கட்டாயம் சொன்னது சார் சொன்னது. எங்களுக்கு மாடல் பேப்பர் கிளாஸ்ன்ற கிளாஸுக்கு ஸ்டார்ட் பண்ணி அதுக்கு பேரண்ட்ஸை சந்திச்சு ஆகணுமென்ட்டு சார் சொல்லி நாங்கள் பேரண்ட்ஸை கூட்டி வந்து சார் சந்திச்சப்போ சொன்னது பேரண்ட்ஸ் கட்டாயம் உங்களோட உங்களோட இதுக்கு ஏ லெவல் படிப்புக்கு பின்னால் இருக்கணுமென்று சொல்லி. அந்த மாடல் பேப்பர் கிளாஸ் அவ்வளோ சக்ஸஸ் எங்களுக்குண்டா மெயின் சக்ஸஸ் அவங்களோட ரிசல்ட்ஸில். ஆனால் எல்லாருக்கும் நிறைய நிறைய பேருக்கு அது சக்ஸஸாக தான் இருந்துச்சு. ஏன்டா எக்ஸாம் ஹாலில் இருந்து எழுதக்குள்ள விளங்கும் எல்லா கேள்வியும் எங்கேயோட பார்த்த கேள்வி எங்கேயோட பார்த்த கேள்வியும் வந்து பார்த்தா சேர்ற எல்லா மாடல் பே ஒரு கொஞ்சம் மாடல் பேப்பர் தருவாங்க. பதினஞ்சு பேப்பரில் இருந்தால் பதினஞ்சு பேப்பரில் இருந்து ஒவ்வொரு கேள்வியாக எடுத்து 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 வந்தால் ஐம்பது எம்சிக்யூவும் வரும், அவ்வளோ எஸ்ஏயும் வரும், அவ்வளோ ஸ்ட்ரக்சரும் வரும். எல்லாம் அதாவது சார் அந்த எம்சிக்யூ தான் எம்சிக்யூ வருமான்னு இல்லை, சார் அந்த எஸ்ஏ எம்சிக்யூ வரும். அந்த சார் எக்ஸ்பெக்ட் பண்ணி போகிற எல்லா எந்தெந்த செக்ஷனில் இருந்து வருமோ எல்லாமே வரும். மாடல் பேப்பர் கிளாஸ் நிறைய பேர் எங்களை செஞ்ச மிஸ்டேக், மாடல் பேப்பர் கிளாஸ் தேவையில்லை, மாடல் பேப்பர் கிளாஸ் மிஸ் பண்ணுவோம்னு சொல்லி மிஸ் பண்ணது.
ஆனால் நீங்கள் யாருமே அந்த தப்பை செஞ்சிடாதீங்க. நிறைய எல்லாருக்கும் எல்லாரும் சார் எடுத்து தான் சார் அந்த ஒவ்வொரு படிப்பு இதை வச்சு எடுத்த சார். ஆனால் மோஸ்ட்லி எல்லாரையும் சார் வந்தாக்கள் எல்லாரையும் எடுத்து தான். சில ஆட்கள் பேரண்ட்ஸை கூப்பிட்டு வரேன், அந்த கிளாஸ் தேவையில்லை, நான் தனியாக படிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி போனாக்கள் நிறைய பேர். நான் இப்போ ரிசல்ட்ஸ் இல்லை தான். அப்படி போனாக்களோ தான் ரிசல்ட்ஸ் இல்லை தான். Sir model paper class start பண்ணாங்கன்னா கட்டாயம் எல்லாரும் என்ன இதாக இருந்தாலும் பரவாயில்ல, வாங்க மாடல் பேப்பர் கிளாஸுக்கு. அடுத்தது சில ஆட்களை தனியாக எடுத்து செஞ்சாங்களோ சார் இல்லை மொத்தமாக செய்கிறாங்களோ தெரியல, அந்த ஷார்ட் நோட்ஸை திருப்ப எழுத வைக்கிறது நிறைய பேருக்கு அந்த ஒரு எடுத்து வச்சிருந்தாங்கன்னு சொன்னால் அது தெரிஞ்சிருங்க எவ்வளோ கஷ்டமாக இருக்குமென்னு சொல்லி. ஏன்னா எங்களுக்கு நாங்கள் ஒரு ஒவ்வொரு நாளும் நாலு சார் எழுதுறாங்க. ஒரு ஒரு புல விட்டத்துக்கு நாலு பக்கத்தை மொத்தமாக எழுதணும்னு சொன்னால் ஒவ்வொரு நாள் ஏசிட்டு போகிறான் சாருக்கு, ஒவ்வொரு நாள் ஏசிட்டு தான் போகிறேன் சாருக்கு. சார் கேட்கல. ஏன்னா எங்களுக்கு நாங்கள் இருந்தது போர்டிங்கில். சரி, அங்கே இருந்துட்டு ஆறு மணிக்கு ஆறு மணிக்கு வந்தால் சார் வீட்டை போகிறோம். வந்து போர்டிங்கில் இருந்தால் மறு நாங்கள் படிக்கிறத வச்சு பார்த்துட்டு இருந்து ஓட்டும் சார் போகிற மாடல் பேப்பர் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணால் சார் வீட்டை போகிற பதினொன்றரை பன்னெண்டரை ஒரு நாள் ஒரு மணி கடைசியாக போர்டிங் வந்துட்டு இருந்து தான் போனேன் சார். அப்படி நாங்கள் படிச்சுட்டு அந்த ஒரு மணி ஒரு தரம் பன்னெண்டு மணிக்கு என்னமோ வந்து தூங்கி என்னடா தூங்குறேன் என்னடா பன்னெண்டு மணிக்கு படிக்கிறத விட்டு போட்டு சார். ஆனால் முக்கியமான விஷயம் சொல்லணும், நிறைய பிரச்சனை வந்து ஏ ப்ளஸில் படிக்கக்குள்ளே நிறைய பேர் விட்டு போட்டு போனாங்க அப்படின்னு சொல்லி பிரச்சனை வந்துச்சு. ஆனால் சார் ஒரு ரீசனை சொல்லியும் எங்களை ஈஸியாக விடலை. என்னடா ஃபிசிக்ஸுக்கு எத்தனை ஒரு மூணு நாலு பேருக்கிட்ட போய் மாறி மாறி போனால், ஆனால் சார் ஒவ்வொரு ஆக்கள் போக போக ஒவ்வொரு ஆக்கள் எங்களை பொறுப்படுத்த செஞ்சு செஞ்சு ஆகணும்னு சொல்லி சார் பொறுப்படுத்தி செஞ்சது. நீங்கள் லாஸ்ட்டாக நான் சொல்கிறேன்னு சொன்னால் ஒரு ஆளோட கைடன்ஸுக்குள்ள இருக்கணும், இல்லையா சார் கைடன்ஸுக்குள்ள மட்டும் இருங்க, வேறு யாரும் எனக்கிட்ட சொல்ல தெரியலை, இல்லையா சார் அளவுக்கு பொறுப்படுத்தி செய்வாங்களான்னு சொல்லி சார் கைடன்ஸுக்குள்ள மட்டும் இருங்க. அவ்வளோ.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், குட் மார்னிங். நான் இந்த ஃபஸ்ட்டு செகண்ட் இயர் நான் சொல்கிறதுக்கு முதல் எனக்கு கெமிஸ்ட்ரி நான் ஃபஸ்ட்டுக்கே நான் இலியாஸ் இது சொல்லி இல்லை முதல் நாலு வருஷம் படிச்சிருக்கேன், இது வரைக்கும் தெரிஞ்சிலேயே போடா அப்படின்னு சொல்லி பாதுகாத்து தெரிஞ்சு அடித்து போட்டுருவேன், தெரிஞ்சிலேயே போடான்னு சொல்லி பாதுகாத்தது எனக்கு சயின்ஸ். இப்போ ஓஎல்ஏ நீங்கள் நிறைய பேர் வரக்குள்ள அப்படி தான் வந்திருப்பீங்க. ஓஎல்ஏ சயின்ஸில் சயின்ஸ் மூணாக தான் பிரிஞ்சு வரும், அது நமக்கு விளங்க இங்கே வந்தது பூரா தான் விளங்கிருக்கேன். சயின்ஸில் மூணாக பிரிச்சிருக்கேன், பயாலஜி, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரின்னு. அதில் பயாலஜி உடனே ஒரு அளவுக்கு செய்வேன், அந்த பாடமாக்கி ஒரு அளவுக்காச்சும் செய்வேன். ஃபிசிக்ஸ் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட், மெட்ஸ் மாதிரி இருக்கிறதுல கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட். கெமிஸ்ட்ரி அந்த என்ன சொல்கிறது சொல்லுக்கு ஒரு குறிங்கிற மாதிரிக்கே எனக்கு குழம்பிடும். நைட்ரஜனுக்கு என் என் டூங்கிறதே எனக்கு குழம்பிடும் அந்த அளவுக்கு. அதில் எனக்கு கெமிஸ்ட்ரி அதுலேயே பிடிக்கல, நான் இதில் வந்து அதுலேயே பிடிக்கல, ஓஎல்ல இதில் சாய்ஸில் வரக்குள்ளே விட்டு போட்டு வந்துடுவேன். அந்த அளவுக்கு நான் அப்படி தான் என்டர் பண்ணேன். என்டர் பண்ண ஒரு நம்பிக்கை மெட்ஸு அடுத்து எனக்கு மெச்சை தர ஒன்றும் தெரியாது, எனக்கு மெச்சை தர ஒன்றும் தெரியாது. அதாவது பயோவுக்கு போக மேலா கொமர்ஸுக்கு இறங்க மேலா எனக்கு கொமர்ஸும் வராது.
கொமர்ஸுக்கு இறங்கி மேலே மெட்ஸ் மட்டும்தான் தெரியும். அதில் மெட்ஸுக்கு வந்த தைரியம் என்னடா, மெட்ஸில் மெட்ஸ் இருக்கு, ஃபிசிக்ஸ் இருக்கு, கெமிஸ்ட்ரிக்கு பதில் ஐடி எடுக்கலாம் நான். அதில் தான் நான் வந்து கெமிஸ்ட்ரிக்கு பதில் ஐடி எடுக்கலாம். நான் ஐடி எடுத்து கிளாஸுக்கும் போயிட்டு போனதுக்கு பிறகு என் என்னென்னா நான் போகும் இப்போ அரை அரை மனசு ஐடி நல்லா விருப்பம், ஐடி நல்லா செய்வேன். ஆனால் அரை மனசு ஐடிக்கு போமான்னு சொல்லி போட்டோம். ஐடிக்கு போமான்னு பார்த்தா டுவெண்ட்டி, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், டுவெண்ட்டியில் ஐடி மெட்ஸ் எடுத்து ஐடி எடுத்தாங்க ரேங்க் இல்லை. போன வருஷமும் ரேங்க் இல்லை, இந்த வருஷமும் ரேங்க் இல்லை. மெட்ஸ் ஐடி எடுத்தாங்க நிறைய அந்த புள்ளையான கைடன்ஸில் போனாக்கள். அதில் நான் அதுக்கு பிறகு எனக்கு தெரியாது, எனக்கு அப்பயும் தெரியாது. மற இவனை இவனை வந்து இன்னொரு ரெண்டு ஒரு ஆளும் மெடிக்கலோட கிளாஸுக்கு போனோம். மெடிக்கலோட கிளாஸுக்கு போனால் அது ஃபுல் க்ரௌட் கிளாஸ், இடமே இல்லை. இவன் பின் லைன்ல இருந்து ஓட்டு சார் இப்படி தெரிஞ்சார் அண்ணானு, சார் இந்த அளவுக்கு தான் தெரிஞ்சார் சார் அண்ணானு எழுதின அவரே அந்த அளவுக்கு போர்டில் எழுதின எங்க விளங்க போ எங்கிற அளவுக்கு போய் அவன் படிப்பிச்ச ஒன்று முழங்கலைங்க. எனக்கு அதோடய முடிஞ்சு ஐடியோடய போக மாட்ட மாதிரி போய் வர சார் ஊரில் வந்து கிளாஸ் செஞ்சு கிளாஸ் செஞ்சதுக்கு பிறகு இப்போ கிளாஸ் செஞ்ச பிறகு கிளாஸுக்கு போனேன். இவன் கெமிஸ்ட்ரி தானே போனேன். இவன் கெமிஸ்ட்ரிக்கு போய் ஃபர்ஸ்ட் நாள் நல்லா சார் படிப்பிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நாள் போனேன், நான் கொப்பியெல்லாம் ஒன்றும் பார்க்கல. ஃபர்ஸ்ட் நாள் போய் ஃபர்ஸ்ட் நாள் போயிட்டு வந்து சொன்னேன், நல்லா படிப்பிக்காரு வந்து பாரு வந்து பாருன்னு போகல. ரெண்டாவது நாள் வந்து சொன்னான் போகல. மூணாவது நாள் வந்து சொன்னான் போகல. திருப்ப நாலாவது நாள் வந்து செல்லக்குள்ள நான் அப்படி என்ன படிப்பிக்காருன்னு தான் கொப்பியை வாங்கி பார்த்தேன். அப்படி என்னத்தை படிப்பிக்காருன்னா நான் கொப்பியை வாங்கி பார்த்தேன். வாங்கி பார்த்து நான் பிரட்னா கொடிய மரம் தெரியும் தானே சார், சார் அடிக்கடி சொல்லுவாங்க அந்த பெண்ணில் இந்த கலரை மாற்றி எழுதிங்கேண்டா, ப்ளூ நல்லா ஊண்டி எழுதினா டார்க் ப்ளூ, கொஞ்சம் மேலே எழுதினா நார்மல் ப்ளூ, கொஞ்சம் நல்லா தூக்கி எழுதினா லைட் ப்ளூ, அப்படி தானே எழுதுரு. அது அப்படி எழுதின கொப்பி ஓயில் அந்த பழக்கத்திலே வந்து கொப்பியை பிறன்னா கலர்ஃபுல் அறி கலர்ஃபுல். ஆனால் ஹைலைட் பண்ணது ஹைலைட் பண்ணது அந்த எப்படி அது கடும் சீப்பான விஷயமா இருந்தாலும் பட்டதாக தான். இப்போ வாய்ச்சது எல்லாமே அந்த முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் நல்லா ஞாபகம். அடுத்த கிளாஸுக்கு போகிறேன், பிரதிருப்பம் ஸ்டார்ட் ஆகும். பிரதிருப்பம் ஸ்டார்ட் ஆக பிரதிருப்பத்தில் சார் ஒரு நீங்கள் உங்களுக்கு வேற நீங்கள் மெடிக்கல் சைட்லேருந்து வந்திருந்தீங்கன்னா சார் கதை வித்தியாசமாகி உங்களுக்கு. சார் ஒரு அந்த பிரதிருப்பத்து ஒரு அந்த வரைவிலக்கணத்தை கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமாக சொல்லுவாங்க. அந்த கொதிநிலை தவிர்த்து அப்படி கொஞ்சம் வித்தியாசமாக சொல்லுவாங்க. எனக்கு அது வீட்டை வந்தும் வீட்டை வந்து பாடம் இருந்தால் நாளை அடுத்த ஞாபகம் இருந்து நான் கொப்பியை பார்க்கல, சார் படிப்பிச்சது அப்படியே ஞாபகம் அந்த அந்த வரைவிலக்கணம் அதுல அப்படியே தொடர்ந்து போய் அதை ஒருத்தன் பொம்மை வச்சான் படிச்சு மறைஞ்சு வந்து உடலை. ஏன்னா சேரை விட்டானே கெமிஸ்ட்ரி படிக்க ஆள் இல்லை. எனக்கு சேர் இல்லாத கெமிஸ்ட்ரி படிச்சிருக்க மாட்டேன், நல்லா நல்லா ஓலம் தெரியா கெமிஸ்ட்ரி இல்லைங்கிற மாதிரி தான், வேற வழி இல்லை. வந்தான் வந்து வந்து இங்க இங்க வந்து மாறி அதுக்கு பிறகு கொரோனா வந்து அதுக்கு பிறகு எப்படி அது ஃபுல்லாக இது நாலு நாங்கள் சேர் மாதிரி நிறைய மாதிரி மெத்ஸுக்கு சேர் மாதிரி ஃபிசிக்ஸுக்கு சேர் மாதிரி கெமிஸ்ட்ரிக்கு மட்டும் சேர் தான். நாலு வருஷமும் சேர் தான். நாலு வருஷம் நாலு வருஷமும் சேர் கைடன்ஸுக்கு அந்த சொன்னதை நான் செஞ்சேன். அதில் இப்போ நீங்கள் சார் சொல்லியிருப்பாங்க, இந்த ஏ எடுத்தாக்கள் பி எடுத்தாக்கள் இதுக்கு நான் காரணம் இல்லை, உங்களுடைய எஃபர்ட் இருக்குமெண்ட். நான் மெட்ஸ் மெட்ஸ் சயின்ஸ் மெட்ஸ் ஃபிசிக்ஸுக்கு என்ன செய்கிறேன்னா நான் தனியாக போய் ஒர்க் பண்ணுறேன். ஆட்களே இந்த ஏ ப்ளஸில் ஒரு பிரச்சனை வந்தப்போ மெட்ஸுக்கும் ஃபிசிக்ஸுக்கும் ஆட்கள் இல்லைங்கிற மாதிரி லெவலுக்கு போயிட்டு அதில் இப்போ சார் சொல்லி அனுப்புகிறப்ப பாஸ் பேப்பர் தான் செய்யுங்கம்மா, பாஸ் பேப்பரை கட்டாயம் செஞ்சிருங்க. ஏன்னா மாடல் பேப்பரை நம்பினீங்கண்டா, மாடல் பேப்பரை மட்டும் நம்பினீங்கண்டா பிரச்சனை. அது சேரே சொல்லுவாங்க. நாங்கள் இப்போ மாடல் சேர மாடல் பேப்பர் வரல வரையில வரவானான்னு கேட்டீங்கன்னா அப்படி இல்லை. நாங்கள் எல்லாம் பாஸ் பேப்பர் செஞ்சுட்டு வாங்கன்னு சொல்லி போட்டு மாடல் பேப்பர்னு சொல்லி தான் வந்து மாடல் பேப்பர்னு வந்து இருந்தால் மாடல் பேப்பர் வந்து செய்யுங்கண்டா பிறற்ற எல்லாம் பாஸ் பேப்பர் கேள்வி, பிறற்ற எல்லாம் பாஸ் பேப்பர் கேள்வி. ஆனால் பாஸ் பேப்பர் இருக்கிற மாதிரி செஞ்சு எல்லாம் பிள்ளை பாஸ் பேப்பர் கேள்வி தான். ஆனால் சின்ன மாத்து ஒரு இது ஒரு எக்ஸ்பெக்டுக்கு கொண்டு போவாங்க. இந்த இப்படி இதை கொண்டு இதை கொண்டு போனாங்க அப்படி கொண்டு போவோம். அதில் இப்போ சார் சொன்னதை எல்லாம் செஞ்சதான். கெமிஸ்ட்ரியில இதை போய் செய்யுங்கண்டா செய்யற அவ்வளோதான். திருப்ப திருப்ப ஒர்க் பண்ண அப்படி எல்லாமே இல்லை. கடைசி மூணு மா கடைசி மூணு மாதம் இருக்கக்குள்ள எப்படி படிக்கணும், கடைசி ஒரு மாதம் இருக்கக்குள்ள எப்படி படிக்கணும்னு டீட்டெயில்டாக சொல்லி நாங்கள் வந்து எல்லாத்துக்கும் வந்து பேசுறோம். நாங்கள் பேசலையா பேசாட்டி வந்து சொல்லுவாங்க. நாங்கள் போர்டிங்ல இருந்தோம். போர்டிங்ல இருந்து சார் தான் ஃபுல்லாக மெனக்கெட்டு செஞ்சு நாங்கள் வீட்டை போகிற எல்லாம் குறைய சார் மெனக்கெட்டு ஃபுல்லாக வந்து வந்து இருந்து செஞ்சு நாங்கள் ப்ரொ ப்ரொஜெக்டில் செகண்ட் சை ப்ரொஜெக்டில் ஸ்டார்ட் ஆகத்தான் அந்த ஷார்ட் நோட்ஸ் எழுதுகிற ஐடியா, ஷார்ட் நோட்ஸ் எழுதணும்னு சொல்லி எங்களுக்கு ஃபர்ஸ்ட்டுக்கு இப்படி சொல்லலை, ஒன்று பிழைச்சாலும் எல்லாத்தையும் எழுதணும்னு ஃபர்ஸ்ட்டுக்கு சொல்லலை. ஜென்ரல் எழுதிட்டு போன கொடுக்க எனக்கு கடைசி சக்தி சக்தி சொட்டு இல்லை, ஆவர்த்தன அட்டவணையில கடைசியில ஒரு உலோகம் சம்பந்தப்பட்ட ஒரு இது போல அதை வெட்டி போட்டு திரும்ப எழுதிட்டு வாங்கேண்டா நான் திரும்ப அந்த உலோகத்தை மட்டும் எழுதி கொண்டு கொடுத்தேன். உலோகத்தை ஹெடிங்க எழுதி நான் காண அதை மட்டும் எழுதி கொண்டு கொடுத்தேன். இது மட்டும் இல்லை, அதே உலோகத்தை திருப்ப எழுதுங்க. ஃபர்ஸ்ட்ல இருந்து அணுக்கட்டமைப்புல இருந்து எழுதுங்க. எழுதுனா இப்ப ஒரு தரம் எழுதினா அடுத்த தரம் இன்னும் சக்தி சொட்டன் போல, அடுத்த தரம் இங்க வந்து திருப்ப ஆவர்த்தன அட்டவணை அலோகத்துல போல, மூணு தரம் போல நாலாவது தரம் பிழையாகி ஆறு மணி ஆயிட்டு. ஆறு மணி ஆனா அங்கால மாதிரி அந்த நிறைய போர்டிங்ல இல்லாத ஆட்களும் இருக்கிற சார் அனுப்பிடுவாங்க. அனுப்பி நாங்க போர்டிங்ல இருக்கிற சிக்கினேன் வந்தா இது என்ன திரும்ப ஆறு மணி இப்போ தொழுதா போர்டிங்ல தொழுதா திரும்ப வந்து எழுதுறோம். எழுதுறதாவே இல்லை. அதுலேயே இப்போ திருப்பி ஜென்ரல் எல்லாம் ஓகே. ஆனா இது ஓகா இன்ஆர்கானிக் எல்லாம் வரக்குள்ள வெப்ப பிரிகை அப்படி எல்லாம் பிரிச்சு வந்து அப்படி ரெண்டு தொடர்ந்து திருப்ப எழுத வேண்டி வரும். அதெல்லாம் அதெல்லாம் அப்படி கஷ்டமா இருக்கும். வரமே இவன் சொல்ற மாதிரி ஏசிட்டு தான் போறேன், ஒவ்வொரு நாளும் ஏற்றிட்டு தான் போறேன். ஏன்னா மூணு தரம் நாலு தரம் அஞ் ஏழு எட்டு எட்டு ஷீட்டு எட்டு ஏ ஃபோர் ஷீட்டு எட்டு பேஜஸ் எட்டு பேஜ் ஏ ஃபோர் ஷீட்டுக்கு எழுதி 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 நாலு தரம் எழுதுனேன். ஃபுல்லா எழுதுறான். ஒரு இடம் ஊர்ல இல்லை, இந்த இன்னொரு ஷீட் எடுத்தா போவோமேன்னு போட்டு அதுல சொறி சொறி எழுதி வைக்கிறான். அப்படி எழுதினாலும் அவர் எங்கேயாச்சும் ஒரு இடத்த இன்ஆர்கானிக்ல நல்ல ஞாபகம் இருக்கு. வெப்ப பிரிகையில ஒரு இடத்தை மீளுந்தாக்கம் வரும். அந்த இடத்தை அது மட்டும்தான் போல எனக்கு இந்த மீளுந்தாக்கம் மீளுந்தாக்கம் வரும்னா மீளத்தாக்கம் போட்டு அது வட்டி இன்னொரு ஃபுல்லா எழுதுனேன். எனக்கு வந்த கோபத்துக்கு எனக்கு அப்படித்தான் இருந்துச்சு. வந்த கோவத்துக்கு எனக்கு ஒன்று எழுத தேவை, விட்டு போட்டு போனாலும் போதும் மாதிரி தான் போகும். அவ்வளோ ஃபெட்டப். நான் வர ஒன்றும் செய்யலை. அவன் வீட்டை போய் சொன்னாலும் அடிச்சு வர சொல்லி அஞ்சா வர சொல்லி தான் செகண்ட் சரி ஒன்றும் செஞ்சிக்கல. ஒன்று சொல்றதை கேட்கணும், இல்லாட்டி வேற எங்கேயாவது விட்டு போட்டு போகணும். சொல்றதை கேட்டு கோவம் தான், ஆனால் கஷ்டம்தான். கஷ்டம் கஷ்டப்பட கஷ்டப்பட தேவையில்லைன்னு சொல்லி மேத்ஸ் சயின்ஸ் டீம் ஒருத்தர் வந்தீங்க மாட்டீங்க. மேத்ஸ் பயாலஜிக்கு கஷ்டப்பட தேவையில்லை, இங்கே வந்து கஷ்டப்பட தேவை ஒருத்தர் எண்ணத்துல வந்தீங்க மாட்டீங்க. கஷ்டப்படத்தான் வேணும். இப்போ நீங்கள் அந்த கஷ்டம் தான் உங்களுக்கு அங்கே கை கொடுக்கும். இந்த ஆர்கானிக்கெல்லாம் திருப்ப திருப்ப எழுத வச்சது எப்படின்னா, ஆர்கானிக் எஸ்ஏ எஸ்ஏ பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன். ஆர்கானிக் இந்த எங்கட வருஷன் டுவெண்ட்டி டூல ஆர்கானிக் எக்ஸே எஸ்ஏயும் மாடல் மாடல் பேப்பர் S A எடுத்து வச்சிங்கன்னா ரெண்டையும் பக்கத்தில் வச்சு வித்தியாசம் கண்டுபிடிக்க மாட்டீங்க. நான் எழுதி நான் மாடல் பேப்பர் ஆர்கானிக் எஸ்ஏல பார்க்கன் எழுதிட்டே போனான். ஏற்கனவே பார்த்து ஏற்கனவே பார்த்த ஏற்கனவே செஞ்ச கேள்வி நாலஞ்சு நேரம் செஞ்ச கேள்வி எழுதிட்டே போனேன். எனக்கு எனக்கு ஹாஃப் அன் அவர் கூட போகல. நான் ஜென்ரலி ஸ்ட்ரக்சர் செய்கிற டைமுக்கு எஸ்ஏ முடிஞ்சிட்டு அந்த ஆர்கானிக் எஸ்ஏ எழுதிட்டே போனான். ஒன்றும் அது மாடல் எல்லாம் பாஸ் பேப்பர் பா எல்லாமே பார்த்த கேள்வி. பாஸ் பேப்பர் ஒரு ரெண்டு மூணு தரம் செஞ்சிருப்பேன். ரெண்டு மூணு ஃபர்ஸ்ட் டேயில் ஒரு தரமோ தினம் செஞ்சு, செகண்ட் டேயில் ரெண்டு மூணு தரம் செஞ்சிருப்பேன். அதில் எனக்கு ரிசல்ட் சொல்கிறேன் என்ன, எனக்கு first day first day two B C C கெமிஸ்ட்ரியில் வந்து சி கெமிஸ்ட்ரியில் வந்து சேர் பண்ணா சொன்னேன். ஐயில் ஐயில் ஸ்டார்ட் ஆகிற பேர் அதில் போய் சி எடுத்து வச்சிருக்கான். என்ன இமாது ஐயில் ஐயில் அதில் ஏ கெமிஸ்ட்ரியில் சி எடுத்து வச்சிருக்கான் டேசின். அதில் ஒரு மாதிரியா படித்து ரெண்டையும் அப்படியே வச்சுட்டு சி அப்படியோ ஏ ஆயிடுச்சு. கெமிஸ்ட்ரி தான் ஏ எனக்கு. கெமிஸ்ட்ரி அது அது ஏ வந்த முழு காரணம் சேர் சொன்னதை செஞ்சு அவ்வளோ தான். அதை திருப்ப திருப்ப எழுதினது சேர் சொன்னது செஞ்சது. நீங்கள் எக்ஸ்ட்ராவாக ஒன்றும் செய்யலைனாலும் வீட்டை ஒன்றும் செய்யாமல் இருந்துடாங்க. சரி இதை செய்யுங்கன்னு சொல்லி அனுப்புவாங்க. இங்கே செல்லக்குள்ள நல்லா இருக்கும். வீட்டை போகிறோம் நாலஞ்சு நாலஞ்சு பேப்பரை எடுத்து செய்கிறோம்னு ஃபஸ்ட்டே முதல்ல பேப்பர் எடுத்து பத்து எம்சிக்கு செஞ்சுட்டு போகக்குள்ளே நிற்கி அப்படித்தான் இருக்கும். ஆனால் அதை தாண்டி நீங்கள் செஞ்சீங்கன்னா சக்ஸஸ் ஆவீங்க. அதோடய விட்டு வெளியாகினீங்கன்னா கஷ்டம். அவ்வளோ சொல்லுவேன். இப்போ எனக்கு இப்போ எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ நான் ஏன் எடுத்திருக்கேன்டா, என்னை பொறுத்த வரைக்கும் என் இப்போ எனக்கு எப்படி சேலஞ்சண்டா, என்ன நான் முதல் ஃபர்ஸ்ட் இயர்ல வந்தப்போ சேலஞ்ச் பண்ணேன், என்ன இவர் ஏ எடுக்க வச்சா இவர் பெரிய ஆள் தான் என்கிற மாதிரி தான் எனக்குள்ள சேலஞ்ச். ஏனண்டா இப்போ ஏனண்டா எனக்கு இவருக்கு சேருக்கு எந்த அளவுக்கு கெமிஸ்ட்ரி விருப்பமோ அதே அளவுக்கு எனக்கு ஐடி விருப்பம். இப்போ ஐடியை நான் விட்டுட்டு தான் கெமிஸ்ட்ரி எடுக்கணும் எடுத்து எடுக்கிறேன். எனக்கு ஒரு தரம் ஐடியா வந்துச்சு ரெண்டையும் படிப்போமான்னு. ஐடிக்கு கெமிஸ்ட்ரி இங்கே வந்துட்டு ஐடி கிளாஸுக்கு போமான்னு, கெமிஸ்ட்ரி இங்கே வர அங்கே வெறுத்துட்டு அதில் சரி அதை விட்டுட்டு தானே வரணும். அதை விட்டுட்டோம் விட்டுட்டோம்னு சொல்லியே கெமிஸ்ட்ரிக்கு வரக்குள்ள ஒரு நாள் வெறுப்பு வெறுப்பு வெறுப்போட வந்தா மர படிக்கக்குள்ள படி கிளாஸ் ஸ்டார்ட் ஆன பண்ண தானே போறேன். அதுல அப்படியே மறந்துரு. அதுலயே பழகி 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 ஒரு கோவத்துல எழுதுரு. அதுல எழுதி அதுல எழுதி நான் இப்போ எனக்கு பிடிக்காம பிடிக்காத ஒரு பாடத்திலேயே நான் ஏ எடுக்க எழுமண்டா நீங்க அப்படி வந்திருக்க மாட்டீங்க. நீங்க எல்லாத்தையும் எதிர்பார்த்து வந்தாங்க. நீங்க ஷுவரா எல்லா எல்லா பிரச்சனையுமே எதிர்பார்த்து வந்திருப்பீங்க. எல்லா ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுவோம்னு தான் வந்திருப்பீங்க. உங்களோட ஏழாண்டில் நீங்க ஒரு ஆளோட கைடன்ஸுக்கு கீழே எங்களுக்கு இப்போ சார் நான் ஃபர்ஸ்டே எழுதிட்டு போக போகிறேன் தான் ஃபிசிக்கல் சயின்ஸுக்கு போ ஃபிசிக்கல் சயின்ஸுக்கு நான் கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு போக போகிறேன்.
கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு போக போகிறேன்னு மூணு நாலு நாள் நான் வீட்டில் இருந்து வந்து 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 சண்டை பிடிச்சி சாரோட, நான் கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு போக போகிறேன், கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு போக போகிறேன். அது சரி இல்லை போவானா போ வானான்னு சொல்லிட்டாங்க. போனாய் போனாய் ஃபேக்கல்ட்டி போ போயே வானான்ட்டாங்க. போய் வானான்டா சரி. பட் என்ன நாங்கள் ஃபர்ஸ்டே எழுதி முடிச்சுட்டு அப்பயே படிக்க தொடங்கிட்டோம். ரிசல்ட்ஸ் வந்தால் மூணு மாதம் தான் டைம். இப்போ அந்த மாதிரி தான் ரிசல்ட்ஸ் வந்தால் மூணு மாதம் தான் டைம். அவள் எக்ஸ்டெண்ட் பண்ணி கேட்டு சண்டை பிடிச்சா அதெல்லாம் ஒன்றும் நடக்கல. அதுக்கு பிறகு படிக்க ஸ்டார்ட் பண்ணாக்கெல்லாம் எங்கேயோ. இப்போ செகண்ட் சே நீங்கள் செகண்ட் சே படிக்க ஸ்டார்ட் பண்ணிருந்தீங்கடா, நீங்கள் ஃபர்ஸ்ட் சே முடிச்சுட்டே செகண்ட் சே படிக்க ஸ்டார்ட் பண்ணிருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல சான்ஸ். அப்படியே படித்து போய்த்திருக்கு, அப்படியே படித்து போய்த்திருந்தீங்க நல்ல ரிசல்ட்ஸ் எடுப்பீங்க. அது இதுக்கு பிறகு ஸ்டார்ட் பண்ணீங்க என்றாலும் நீங்கள் கொஞ்சம் கூட ஒர்க் பண்ண வேண்டி வரும். அதில் நான் இப்போ என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஒர்க் பண்ணீங்களா செய்வீங்க, அவ்வளோதான் சொல்லலாம். நீங்கள் நம்பிக்கை வச்சு ஒர்க் பண்ணுங்க. எங்களுக்கு வந்த பிரச்சனை அவ்வளோதுக்கு. இப்போ எங்களுக்கு நான் நான் செஞ்சு கேட்டு கேட்டு இயலாமல் சார் என்ன இன்னொரு ஆள்கிட்ட அனுப்பி, இஷ்டாக் சார்னு சொல்லி ஐஏஎஸ்ல இஷ்டாக் சார்னு சொல்லி அவர் அனுப்பி அவர் கதை காய்ச்சி தான் நான் ஓகே ஆன ஒரு மாதிரியே. அதுக்கு பிறகு இப்போ சார் அப்படி செஞ்சு மர சார் கதைச்சது. அதுக்கு பிறகு சேரும் வந்து காய்ச்சி அதுக்கு பிறகு ஓகே ஆகி சரி எழுதுவோம் போட்டு தான் எழுதி இப்போ ஏபிசி எப்படியும் இஃபெக்ட் இன்ஷா சோறா கிடைக்கும். அதுக்கு முழுக்க முழுக்க அல்லா அல்லா வந்து ரெண்டாவது பேரன் பேரண்ட்ஸ் நல்ல சப்போர்ட். அடுத்த சார் மெத்ஸ் ஃபிசிக்ஸுக்கு ஒரு தரம் ஃபிசிக்ஸ் ரெண்டு மூணு நாள் அப்படி அடிபட எங்களுக்கு எல்லாருக்கும் ஃபெடப். செகண்ட் சே செகண்ட் சே தானே ஒரு பயம் இருக்கு, வயசு போகுது டைம் ஆகுது, அந்த ஃபெடப் ஒன்று இருக்கு. அதான் அது செகண்ட் சே உங்களுக்கு விளங்க, செகண்ட் சேக்கு விள ஃபர்ஸ்ட் சேக்களுக்கு விளங்காது. நான் சொல்கிற ஃபர்ஸ்ட் சேக்கள் விளங்க, செகண்ட் சே தேர்ட் சேக்கள் கேட்டு பாருங்க விளங்க. இங்கே ரெண்டு பேரும் இருப்பீங்க, ரெண்டு ரெண்டு ஆக்கள் இருப்பீங்க. செகண்ட் சே ஆக்கள் ஃபர்ஸ்ட் சே ஆக்கள் இருப்பீங்க, செகண்ட் சே ஆக்கள் ரெண்டு பேரும் ஃபீலிங்ஸும் தெரியும். என்ன நான் அந்த ரெண்டு இடத்தையும் நாங்கள் இருந்தாங்க என்ன முன்னு எங்களுக்கு முன்னுக்கு வந்து பேசக்குள்ளே எல்லாம் இவர் வந்தது இவன் செஞ்சுட்டான் போயிட்டாங்கிற மாதிரி தான் இருக்கு. ஆனால் அந்த உங்களுக்கு நீங்கள் பட்டு போட்டு நீங்கள் ஈ ஃபேக்கல்ட்டி ஆகி வருவீங்களே, அப்போ அடிபட்டது விளங்கு. அப்போ உங்களுக்கு முன்னுக்கு இருக்கிறாக்கள் உங்களோட அந்த ஃபீல் ஆகும். வே நீங்கள் ஒர்க் பண்ணு நம்பிக்கை வச்சு படி. நிறைய பேர் வந்து செல்லுவா ஃபர்ஸ்ட்டுக்கே சேரு போவானா கல்முனைக்கே போவானான்னு எங்கள் ஃபஸ்ட்டு Kattankudy கல்முனைக்கே போவானாண்ட, அதுல இல்லையா சேட்டு என்ன முடிஞ்சு அதோடய போவானான்ட்ட. அதுக்கு பிறகு நாங்கள் ஹோப் வச்சு வந்து வந்து செஞ்சதுக்கு நாங்கள் அல்ஹம்துலில்லாஹ் பாஸ் ஆகிட்டோம். அவ ஸ்கூலில் ஸ்கூலில் சொன்னேன் இல்லையா சேட்டை கல்முனைக்கா போகிறீங்க எடுபட மாட்டீங்க எடுபட மாட்டீங்க கல்முனையை போய் எடுபட்டாக்கள் ஒத்தருமை இல்லையேண்டா, கல்முனை போய் எடுபட்டாக்கள் ஒத்தரு ஃபர்ஸ்ட் இயர்லையோ செகண்ட் இயர்லையோ தேர்ட் இயர்லையோ எடுபட்டாக்கள் ஒத்தருமை இல்லையேண்டா. இப்போ நாங்கள் இருக்கோம் கெமிஸ்ட்ரி இஞ்ச போய் கல்முனை போய் எடுபட்டாக்கள் இல்லையேண்டா, இல்லையா சேட்டை போய் பெருசாக ரிசல்ட்ஸ் வராதாண்டா எடுத்துட்டோம். ரெண்டு ரெண்டு போய் முடிஞ்சு அவங்க ஒரு ஆள் ரெண்டு பேரை எக்ஸ்பெக்ட் பண்ணு ஸ்கூலாக்கள் ரெண்டு பேரை எக்ஸ்பெக்ட் பண்ணி ஃபேக்கல்ட்டி ரெண்டு பேரும் ஃபேக்கல்ட்டி ஹோல் ஒரு ஆள் என்டிடியும் இன்னொரு ஆளுக்கு ஸ்டாட்டிஸ்டிக் அனாலிசிஸ் கோர்ஸ் தெரியுமா? நீங்கள் பூரா வடை பூரா செஞ்சுப்பீங்க. ஸ்டாட்டிஸ்டிக் அனாலிசிஸ் ஒரு கோர்ஸ் இருக்கு, அந்த கோர்ஸ் அந்த கோர்ஸுக்கு மூணு அவ ரெண்டு அவ எதிர்பார்த்த ரெண்டு பேரும் ஃபேக்கல்ட்டி இல்லை. ஸோ நீங்கள் மத்தாக்களை நம்புறத முதல்ல விடுங்க. ஒரு ஆள்ற கைடு இப்போ எல்லாரும் சொல்றதையும் கேட்டீங்களா தலை குழம்பிடும். ஒரு ஆள்ற கைடன்ஸுக்குள்ளேறி என்ன நடந்தாலும் சரி ஒரு ஆள்ற கைடன்ஸுக்குள்ளேறி நான் என்ன நான் பெஸ்ட்டாக ப்ரிப்பேர் பண்ணுறா இல்லையா சார்?
ILYAS sir கீழே இருந்தீங்கன்னா இல்யாஸ் சார் ஒருக்கா இது ஃபிசிக்ஸுக்கு ஆக்கள் ஃபிசிக்ஸுக்கு ஆள் வரலன்னு சொல்லி எங்களுக்கு ஃபிசிக்ஸ் எப்படி படிக்கணும்னு சொல்லி தந்து சொல்லி தந்துட்டு போவோம். ஃபிசிக்ஸ்க்கு ஒரு பாடம் வந்து ஒரு ஸ்ட்ரக்சர் செஞ்சு காட்டினேன், எலக்ட்ரிசிட்டி ஸ்ட்ரக்சர் இன்னும் ஞாபகம் இருக்கணும். எலக்ட்ரிசிட்டி அவடத்தையே பிரிண்ட் எடுத்து அவடத்தையே படிப்பிச்சு போட்டு போனேன். அதுக்கு பிறகு செகண்ட் இயர்ல இருந்து தெரிஞ்சிருக்கேன் ப்ராஜெக்ட்ல இருந்தாங்க சார் ரெண்டு கிளாஸ் பயாலஜி கிளாஸ் வந்து எடுத்துருப்பார் சார். பயாலஜி கிளாஸ் வந்து எடுத்து இல்லாட்டி அது ஃபுல் சப்போர்ட் சார் தருவாங்க. நீங்கள் ஒர்க் பண்ணால் மட்டும் போதும். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ ஒர்க்கர் தராரோ ஒன்றுக்குமே ஃபெடப் ஆகிடாம என்ன எத்தனை நேரம் போல வந்தாலும் அதுக்கு ஃபெடப் ஆகிடாம செஞ்சிருங்க. எக்ஸாமுக்கு எப்படி ப்ரிப்பேர் ஆகணும், கடைசி த்ரீ இப்போ மூணு மாதம் வரைக்கும் உங்களை எப்படி படிக்கணும், கடைசி ஒரு மாதம் வரைக்கும் உங்களை எப்படி படிக்கணும்னா சார் சொல்லி தருவாங்க. அது எல்லாத்தையும் கண்டி ஃபாலோ பண்ணீங்களாண்டா அப்படி ஃபாலோ பண்ணி போவீங்க. அப்படி இல்லையேண்டா அப்படி இல்லை நாங்கள் எங்கட பாட்டுக்கு படிக்கோம், நாங்கள் வீட்டில் இருந்து படிக்கோம். இப்போ எனக்கு தெரிஞ்ச கிளாஸுக்கு வந்தாங்க ரெண்டு பேர் இல்லை, டைம் வருதான் டைம் ஆகுதான் டைம் கிளாஸுக்கு டைம் கிளாஸுக்கு வந்தால் டைம் வேஸ்ட் ஆகும்னு சொல்லி நிறைய பேர் வைத்தார். அப்படி போனாக்கள் எல்லாம் விட்டுருங்க. நீங்கள் வந்தீங்கன்னா கைடன்ஸுக்குள்ள இருங்க. உங்களுக்கு டவுட்டா படி எப்படி படிக்கிறது அப்படின்னா சேட்டை வந்து கேளுங்க, சொல்லுவாங்க. என்ன எக்ஸாம் ஹால்ங்கிறது வித்தியாசம் இருக்கும். இங்கே செய்கிறது இங்கே செஞ்சுட்டு சார் இடையில இடையில வந்து தெரிவாங்க. சம்டைம்ஸ் பிள்ளையண்டா செகண்ட் செய்யாக்கள் பிள்ளையண்டா வாங்குறான் அடிதான். அண்டு ஒரு எழுத வச்சு போட்டு புள்ளையண்டா அடி போட்டு ஏன்னா கில்லு கில்லன்னு கிள்ளி வந்து அடி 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 நல்ல அடிதான் அவனும். செகண்ட் செய்யாக்கலண்டா கொஞ்சம் சரி நல்ல இதாக பார்ப்பாங்க. அதை விட இப்போ அந்த போர்டில் எழுதுன அந்த சார் அந்த எஸ்டி டபுளை விட்டாங்கன்னு எஸ்டி டபுளை விட்டாங்கன்னு அது மெத் முதல் ஒரு மெத் சார் சொல்லுவார், நான் நான் இங்கே செய்யக்குள்ளே நீங்கள் புள்ள கண்டுபிடிப்பீங்க, இங்கே ஐம்பது பேர் இருந்தீங்கன்னா நூறு நூறு கண் பார்க்கும். ஆனால் எக்ஸாம் ஹோல் நீங்கள் அணிதான் மறிக்கணும். சார் எந்த அளவு இப்போ சார் நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், இதுக்கு முதல்ல எத்தனை பெச்சுக்கு செஞ்சிருப்பேன் அந்த கேள்வி, எத்தனை இது இந்த கேள்வி இந்த ஐடியா சாருக்கு ஞாபகம் இல்லாமல் செஞ்சிருப்பாங்க. ஃபர்ஸ்ட்டுக்கு ஒன்று சொல்லிட்டு தானே போனேன், ஃபர்ஸ்ட்டுக்கு சொல்லிட்டு தானே எஸ்டிட்டா வரான்னு சொல்லிட்டு தானே போனேன். அந்த எத்தனையோ பெச்சுக்கு படிப்பிச்ச எக்ஸ்பீரியன்ஸ் சேரும் நிறைய தடவை செஞ்சு பார்த்துருப்பாங்க அந்த எக்ஸ்பீரியன்ஸ். இப்போ போர்டு லைனரே செஞ்சு விட்டு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இப்போ சின்னதும் ஞாபகம் இருந்து அவ்வளவும் இருந்தும் இந்த இடத்த மிஸ் ஆகுது, இந்த இடத்த மிஸ் ஆயிடுச்சு மிஸ் ஆயிடுச்சானே போக்கக்குள்ளே ஒரு இடத்த மிஸ் ஆயிடுச்சு. நீங்கள் நீங்கள் பார்த்துச்சே நீங்கள் எக்ஸாம் ஹோலில் நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் மிஞ்சி போனால் நீங்கள் பேப்பர் செய்ய தொடங்குவீங்க ஒன்றரை வருஷம் ஒன்றரை ஒரு வருஷம் முடிய பேப்பர் செய்ய தொடங்குவீங்க எப்பவுமே ஒன்றரை வருஷம் சரி ரெண்டரை வருஷம் பேப்பர் செய்யுங்களே எப்பவுமே ரெண்டு வருஷம் தான் உங்களுக்கு பேப்பர் செஞ்ச எக்ஸ்பீரியன்ஸ். அது ரெண்டு மூணு தரம் செஞ்சீங்கடா ரெண்டு எத்தனை தரம் செய்றீங்க சரி சரி நேர் விகித பேப்பர் பேப்பர் செய்கிறது நேர் விகித சமன் ரிசல்ட்ஸுக்கு அது உண்மை. பா நீங்கள் போய் பே பார்க்கக்குள்ள அதுக்காக பாடமாக்கிட்டு போகிறல படிக்கணும். சார் சார் சொல்கிற மாதிரி படிக்கணும் பேப்பர். அப்படி படிக்கக்குள்ளதான் உங்களுக்கு எல்லாம் பார்த்த கேள்வி மாதிரி. ஸோ அப்படியே செஞ்சு நீங்கள் போய் எல்லாரும் நல்ல ரிசல்ட்ஸ் எடுக்கணும், எல்லாரும் யூனிவர்சிட்டி போகணும்னு சொல்லி பார்த்துட்டு மாற்றி முடிக்கணும் சார்.